நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். இந்த நேரத்தில் எந்த பக்கம் நாம் பார்த்தாலும் கூட பிரச்சனைகள், சண்டைகள், போராட்டங்கள், போர்கள், வன்முறைகள், கலகங்கள், எந்த பக்கம் போனாலும் அழுகை சத்தம், அமைதி இல்லாத சூழ்நிலை, சமாதானம் இல்லாத சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கிறது? சமாதானம் இல்லையே, அமைதியா இல்லையே, எங்க பார்த்தாலும் சண்டை, எங்க பார்த்தாலும் பிரச்சனை, எங்க பார்த்தாலும் கலவரம், சமாதானம் இல்லாம இருக்கிறாங்களே, இவங்களுக்குள்ள சமாதானம் வராதா என்று சொல்லி நம்ம யோசிக்குவோம். ஆனா அப்படி யோசிக்கிற நேரத்துல நமக்குள்ள சமாதானம் இருக்குதா? நம்முடைய குடும்பத்துல சமாதானம் இருக்குதா? நாம் வேலை செய்யற இடத்துல சமாதானம் இருக்குதா என்று சொல்லி நம்ம கேட்டோம்னாக்கா கேள்விக்குறி. யாரோட சீக்கிரம் பதில் சொல்ல முடியாது இருக்கு. ஆனா நம்ம எண்ணம் அங்க அவ்வளவு கலவரம் நடக்கு, யாரும் அங்கே அமைதியா இல்லை, சமாதானம் இல்லாத சூழ்நிலைன்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனா நமக்கு சமாதானம் இருக்குதா, நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்குதா என்று சொல்லி நம்ம கேட்டோம்னா கேள்விக்குறியோடு தான் நாம் இருப்போம். கேள்விக்குறியோடு நம்ம அமைதியா இருப்போம். ஏனென்றால் முதலாவது நமக்குள்ளாக சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஏனென்றால் நமக்குள்ளாக விட்டு கொடுக்கிற அந்த மனப்பான்மை இல்லை, அன்பு செலுத்துகிற ஒரு சூழ்நிலை நமக்கு இல்லை. நான் ஏன் விட்டு கொடுக்கணும், நான் ஏன் இறங்கி போகணும், நான் ஏன் அமைதியா போகணும் என்று சொல்லி நாம் என்ன செய்கிறோம்? அந்த ஒரு மாறுதலான சிந்தனையோடு இருக்கிறதுனால தான் அதிகமான நேரத்துல முதலாவது நமக்குள்ளாக சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனால் அப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாக தான் நம்மை தேடி வந்தார். அவர் சமாதான கர்த்தராக இருக்கிறார். இந்த உலகம் தருகிற சமாதானம் அல்ல, இந்த உலகம் தர முடியாத சமாதானத்தை அவருடைய சமாதானத்தையே இயேசு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம நம்மை நாமே சோதித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்துவின் இரத்தத்தால மீட்கப்பட்ட நாம், இயேசு ஆண்டவரின் இரத்தத்தாலே தூய்மையாக்கப்பட்ட நாம், அவருடைய சமாதானம் நமக்குள்ளாக இருக்கிறது. நமக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாக சமாதான கர்த்தராக வந்தவர் தான் இயேசு ஆண்டவர். அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம நமக்குள்ளாக சமாதானம் இருக்கணும். அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? விட்டு கொடுக்க வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும், இறங்கி போக வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்கிறது, ரோமர் 12ஆம் அதிகாரம் 18வது வசனம் எப்படியாக சொல்கிறது? கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள். எனக்கு அன்பானவர்களே, நாம் கடவுளுடைய பிள்ளைகள், கிறிஸ்துவால் மீட்கப்பட்டவர்கள். கிறிஸ்து நமக்காக இறங்கி வந்தார். கிறிஸ்து நமக்காக தன்னையே ஒப்பு கொடுத்தார். கிறிஸ்து நம் மீது அன்பு கூர்ந்தார். எனவே நாமும் கூட நம்மால் ஆன மட்டும் பிறர் மீது அன்பு செலுத்துவோம், விட்டு கொடுப்போம், இறங்கி போவோம். அப்படி செய்கிற பொழுது சமாதானம் முதலாவது நமக்குள்ள வரும், அடுத்தபடியாக நம்முடைய குடும்பத்துல வரும், நாம் வேலை செய்கிற இடத்துல வரும், நாம் போகிற இடத்துல சமாதானம் இருக்கும். இந்த நேரத்துல இந்த வார்த்தையின்படியாக நாம் வாழுவோம்.
சமாதானமாக நாம் இருப்போம். பிறரோடு அன்பு செலுத்தி வாழ்வோம். பிறருக்கு விட்டு கொடுத்து வாழ்வோம். பிறருக்கு மனமிறங்கி நாம் வாழ்வோம். அப்படி வாழ்கிற பொழுது சமாதான கர்த்தராகிய இயேசு ஆண்டவர் நமக்கு முழுமையான சமாதானத்தை தருகிறார். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தனிப்பட்ட வாழ்க்கை சமாதானம் வருகிற பொழுது நம்முடைய குடும்பத்துல சமாதானம் இருக்கும், நாம் வேலை செய்யற இடத்துல சமாதானம் இருக்கும், நாம் வசிக்கிற இடத்துல சமாதானம் இருக்கும், மற்ற எல்லா இடத்துல சமாதானம் வரும். முதலாவது சமாதானம் நமக்குள்ளாக வர வேண்டும். இந்த வார்த்தையோடு கூட நாம் புறப்பட்டு போவோம். அன்பு செலுத்தி விட்டு கொடுத்து பிறருக்கு இறங்கி நாம் வாழ்ந்து சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள தூய ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி வளர்த்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். மணமக்கள் எல்லாருடைய போற்றுதலுக்கும் ஆராதனைக்கும் காரணராயிருக்கிற அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வாதமான நேரத்திற்காக, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். நீர்தாமே தயவாய் மனமிறங்கி எங்களுடைய வாழ்விலே எங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். சமாதானம் இல்லாத நிலையெல்லாவற்றையும் மாற்றி போடும்படியாக எல்லாருக்குள்ளும் அன்பை, ஒற்றுமையை நீர் உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே கொடுக்க வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா பிரச்சனைகள், எல்லா போராட்டங்கள், எல்லா கலகங்கள் எல்லாம் மாறி போவதற்கு நீர்தாமே தயவாய் கண்ணோக்கி பார்த்து எல்லா மாறுபாடான சூழ்நிலையை மாற்றி போடும்படியாக எல்லாருக்குள்ளும் ஒற்றுமையை, அன்பை, சமாதானத்தை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இதோ நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக, உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவினுடைய ரத்தத்தினால தூய்மையாக்கப்பட்ட மக்களாகிய நாங்கள் கூடுமான வரைக்கும் நாங்கள் பிறரோடு சமாதானமாய் இருப்பதற்கு, சமாதானத்தோடு வாழ்வதற்கு நீர்தாமே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.